Ramayanam பகுதி 63. ராமாயணத்தில் நேற்று 62வது பகுதியை பார்த்தோம். இன்று 63வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? வருணன், பெருமானே, தாங்கள் கடல் தாண்டி செல்ல கடலை வற்றச் செய்வதற்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது என்றான். தாங்கள் செல்வதற்கு கடல் நீரை திடமாக்கினாலும் கடலில் உள்ள உயிரினங்கள் துன்பப்படும். இதற்கு வேறொரு வழியும் உண்டு என்றார். என் மீது அணை கட்டினால் தாங்கள் அனைவரும் கடல் தாண்டி செல்லலாம் என்று சொன்னான் வருணன். அணையில் தாங்கள் இடும் குன்றுகளையும் பாறைகளையும் மலைகளையும் மூழ்க விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்றான் வருணன். ராமர் வருணனை பார்த்து நல்லதொரு யோசனை சொன்னாய் என்று வருணனை பாராட்டினார். பிறகு வானர சேனைகளை அழைத்து குன்றுகளை கொண்டு வந்து கடலின் மேல் அணை கட்டுங்கள் என்று பணித்தார் ராமர். ராமர் சுக்ரீவனிடமும் விபீஷணனிடமும் அணை கட்டுவதற்கான வேலைகளை முன்னின்று யாரை செய்ய சொல்வது என ஆலோசனை நடத்தினார் ராமர். அந்த அணையை கட்டுறது யார் கட்டுறது அப்படின்னு யோசனை பண்ணாங்க. அவர்கள் நலன் என்ற அணைக்கட்டு தகுதியானவன் என தீர்மானித்து நலனை அழைத்து வர சொன்னார்கள். நலன் என்பவன் அணை கட்ட தகுதியானவன் என தீர்மானித்து நலனை அழைத்து வர சொன்னார்கள். நலன்றனும் ஒரு வானரம்தான். அவன் மட்டும் எப்படி நல்லா கட்டுவான் அப்படின்னா அதுக்கு ஒரு கதையே இருக்கு, சொல்கிறேன். நலன் அங்கே வந்து சேர்ந்தான். ராமர் நலனிடம், நீ அணையை திறம்பட கட்டி முடிக்க வேண்டும் என்று சொன்னார். நலன் ராமரிடம், நான் அணையை திறம்பட கட்டி முடிக்கிறேன் என கூறினான். அணையை கட்ட வானரங்கள் மலைகளையும் குன்றுகளையும் கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பித்தனர். சில வாரங்கள் மலைகளையும் பாறைகளையும் கால்களில் உருட்டி கொண்டும் சில வானரங்கள் கைகளால் சுமந்து கொண்டும் வந்தனர். அனுமன் மட்டும் ஒரே நேரத்தில் பல மலைகளையும் குன்றுகளையும் பாறைகளையும் கொண்டு வந்து சேர்த்தார்.
வானரங்கள் மலைகளும் குன்றுகளும் பாறைகளும் கொண்டு வந்து கொடுக்க நளன் அதை தன் இடது கையால் வாங்கி அணைய கட்டினான். நளன் தன்னுடைய இடது கையால் வாங்கி கட்டினான். அனுமன் கொண்டு வந்து கொடுக்கும் மலைகளையும் குன்றுகளையும் நளன் தன் இடது கையால் தான் வாங்கி கட்டினான். அமைச்சராக இருக்கும் என்னை மதிக்காமல் இடக்கையில் வாங்கி அணை கட்டுகிறானே இந்த நளன் என கோபம் கொண்டான் அனுமன். உடனே அனுமன் தானே அணை கட்ட மலைகளை கடலில் சேர்த்தான். ஆனால் அம்மலைகள் கடலில் மூழ்கிவிட்டன. இதை தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ராமர் அனுமனை பார்த்து, தொழிலில் பெரியவர் சிறியவர் என பார்க்கக்கூடாது என்றார். அதனால் நீ மலைகளை நளன் மூலமாக அணையில் சேர்ப்பாயாக என்றார் ராமர். இதை பார்த்து கொண்டிருந்த லக்ஷ்மணர் ராமரிடம், அண்ணா, நளன் கையால் சேர்க்கின்ற மலைகள் குன்றுகளும் நீரில் மூழ்காமல் மிதக்கின்றன. ஆனால் அனுமன் கொண்டு வந்து சேர்த்த பாறைகள் நீரில் மூழ்கிவிட்டன. அதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு ராமர், தம்பி லக்ஷ்மணா, சூரிய கிரகணம் நடக்கும் கிரகண காலத்தில் தெய்வத்தினை குறித்து ஜபம் செய்தால் ஒன்றுக்கு 1000 மடங்கு பலன் உண்டாகும். இந்த சூரிய கிரகணத்தின் போது எந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் அந்த மந்திரம் நிவர்த்தி ஆகும், அதாவது சரியாகும். அதாவது தான் நம்ம சுளுக்கு மந்திரம், அப்புறம் போச்சுன்னா அந்த தேள் கடிக்கும் மந்திரம், விஷ மந்திரம், அப்புறம் குழந்தைங்க மந்திரம்லாம் இந்த சூரிய கிரகண காலத்தில் சொல்கிறது. அந்த கிரகண காலத்தில் சொல்கிறது அத்தனையுமே பலிக்கும். எதை சொன்னாலும் அது மந்திரமாகும். அதே மாதிரி அதை விட ஒரு பலன் வேணும்னா தண்ணீரில் மூழ்கி, அதாவது கழுத்தளவுக்கு தண்ணீரில் உள்ள மூழ்கி அந்த ஜபம் செய்தால் ஒன்றுக்கு லட்சமாக, வெறுமனை சொன்னால் 1000 மடங்கு பலன். தண்ணீரில் மூழ்கி அந்த ஜபம் செய்தால் அது லட்ச மடங்கு பலன் அதிகமாகும். ஒரு முறை மாதவேந்திரன் என்ற மகரிஷி கானகத்தில் சூரிய கிரகணம் அன்று நீரில் மூழ்கி தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது நளன் என்ற குட்டி வானரமாக இருந்தது. அப்போ நளன்ற வானரம் குட்டி வானரமாக சின்ன குரங்கா இருந்தது. குரங்குகளின் சேட்டை செய்வது என்பது பிடித்தமான ஒன்று. குரங்குகளுக்கு சேட்டை செய்வது என்பது பிடித்தமான ஒன்று. அப்படி குரங்குகள் நீரில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவரை பார்த்தனர். உடனே வானரங்கள் முனிவர் மீது கற்களை எறிந்து விளையாடி கொண்டிருந்தது. முனிவர் தவத்தை விட்டு எழுந்து வந்து குரங்குகளை விரட்டி விட்டு மீண்டும் நீரில் மூழ்கி தவம் செய்தார்.
முனிவர் பலமுறை நலன் என்ற குரங்கு அந்த குட்டி குரங்கை விரட்டியும் குட்டி குரங்கு கல்லை எறிந்து கொண்டேதான் இருந்தது. ஜபம் செய்யும் போது கோபம் கொண்டு சாபமிட்டால் ஜபசக்தி குறைந்துவிடும். ஜபம் செஞ்சிட்டே இருக்கும்போது இன்னொருத்தரை பற்றி சாபம் விட்டோம்னா அந்த ஜபம் குறைஞ்சிடும். அதனால் என்ன பண்ணார் அந்த முனிவர், அந்த குரங்குக்கு சாபம் கொடுக்காமல் இக்குரங்கு எரியும் கற்கள் தண்ணீருக்குள் மூழ்கக்கூடாது, மூழ்காமல் மிதக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு தண்ணீருக்குள் ஜபம் செய்ய தொடங்கினார். இந்த மாதிரி ஜபம் செய்ய வச்சு தான் நலன் போடுற அந்த கற்கள்லாம் தண்ணியில் மூழ்கலை. நலன் என்னும் குரங்கு தான் எரியும் கற்கள் மூழ்காமல் மிதப்பதினால் விளையாட்டில் ஆர்வம் இல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டது. அந்த சாபத்தின் நன்மையால் தான் நலன் இடுகிற கற்கள் தண்ணீரில் மூழ்காமல் மிதக்கின்றன என்றார் ராமர். இவ்வாறு வானரங்கள் இரவு பகலாக வேலை செய்து 5 நாட்களில் அணையை கட்டி முடித்தனர். அணை கட்டி முடிக்கப்பட்ட செய்தி அறிந்ததும் ராமர் அவர்களை கட்டி தழுவி பாராட்டினார். கட்டி முடித்த அணையின் அழகை கண்டு ராமர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அதற்கு பரிசாக நலனை கௌரவிக்கும் விதமாக வருண பகவான் தனக்கு முன் கொடுத்த நவரத்ன மாலையை நலனுக்கு பரிசாக வழங்கினார் ராமர். பிறகு அனைவரும் அங்கிருந்து இலங்கை நோக்கி செல்ல ஆயத்தமாகினர். வானரங்கள் பயணத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை சேகரித்து கொண்டனர். வானர சேனைகள் அணிவகுத்து புறப்பட்டன. சுக்ரீவனின் விருப்பப்படி அனுமன் ராமரையும் அங்கதன் லக்ஷ்மணரையும் தூக்கி கொண்டு சென்றனர். ராமரும் வானர வீரர்களும் இலங்கை தீவை அடைந்தார்கள். அங்கு அவர்கள் ஒரு குன்றின் அடிவாரத்தில் தங்கினார்கள். சுக்ரீவன் கட்டளைப்படி நலனும் நீலனும் தங்குவதற்கான பர்ணசாலையை அமைத்தனர். அவங்க தங்கிறதுக்கு ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணார்கள். அன்றிரவு ராமர் சீதையை நினைத்து மிகவும் வருந்தி கொண்டிருந்தார். அப்பொழுது ராவணனால் ஏவப்பட்ட ஒற்றர்கள் ஜுகன், சரணன், சாரணன் என்னும் இரண்டு அரக்கர்கள், சுகன், சாரணன் என்ற இரண்டு அரக்கர்கள், இவர்களை அறிந்து கொள்ளும் வகையில் வானர உருவம் கொண்டு உருவம் மாறி வந்தார்கள். அங்கே இவர்களை அடையாளம் கண்டு கொண்ட விபீஷணன் இவர்களை அடித்து உதைத்து கயிற்றால் கட்டிக்கொண்டு ராமர் முன் வந்து நிறுத்தினான். ராமர் இவர்கள் வானரங்கள் என நினைத்து விபீஷணனை பார்த்து, தம்பி விபீஷணா, இவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? இவர்களை ஏன் கயிற்றால் கட்டி கொண்டு வந்துள்ளாய் என வினவினார்.
விபீஷணன், பெருமானே, இவர்கள் வானரங்கள் இல்லை, ராவணனால் ஏவப்பட்ட அரக்கர் குலத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் பெயர் சுகன், சாரணன். இவர்கள் நம்மை ஆராய்ந்து பார்க்க வந்துள்ளார்கள். உடனே அந்த ஒற்றர்கள் என்ன சொல்றாங்க, ராமர்கிட்ட சொல்றாங்க, பெருமானே, நாங்கள் ஒற்றரும் இல்லை, அரக்கர் குலத்தை சார்ந்தவர்களும் இல்லை. தங்கள் முன் நிற்கும் இந்த விபீஷணன் கபட நாடகமாடி தங்களை போரில் தோற்கடிக்க திட்டமிட்டுள்ளான். நாங்கள் உண்மையில் வானர வீரர்கள் என்று நாடகமாடினார்கள். விபீஷணன் இவர்களின் நாடகத்தை நிறுத்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தான். பிறகு அவர்கள் சுய உருவத்தில், அதாவது அரக்கர்களாக தோன்றினார்கள். இவர்கள் ராவணனின் ஒற்றர்கள் என்பது உறுதியாகிவிட்டது என்றான் விபீஷணன். தன் சுய உருவத்தை பெற்ற அரக்கர்கள் ராமரை பார்த்து நடுங்கினார்கள். ராமர் அவர்களிடம், என்னை பார்த்து நீங்கள் அஞ்ச வேண்டாம், நீங்கள் இங்கு வருவதற்கான காரணம் என்ன என்று சொல்லுங்கள் போதும் என்றார். ஒற்றர்கள் ராமரை பார்த்து, வீரனே, சீதையை யாரும் இல்லாத நேரத்தில் கவர்ந்து வந்த ராவணனுக்கு அழிவு வந்துவிட்டது என்பதை உணராமல் தங்களை பற்றி வஞ்சனை செய்து ஒற்று பார்க்க அனுப்பியுள்ளான் என்றார்கள் அந்த ஒற்றர்கள். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.